நிறைவு கண்டன பேருரையாக tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடறிந்த நாவலர், அற்புதமான தமிழில் பேசக்கூடிய அறிஞர் காமு இல்யாஸ் ரியாஜ் அவர்கள் கண்டன பேருரை.
அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். tamilnadu ஜமாத்துல் உலமா சபை tirunelveli மாவட்டம் நடத்துகின்ற நமது வக்ஃப் நமது உரிமை என்கின்ற சிறப்பு வாய்ந்த இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் பெருமதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, எனக்கு முன்னர் சிறப்பான உரைகளை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்களே, எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த பொதுக்கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு தங்களுடைய பெரும் உழைப்பை கொட்டி இந்த கூட்டத்தை திரட்டியிருக்கின்ற ஜமாத்துல் உலமா சபையினுடைய ஆற்றல் மிக்க அறிஞர் பெருமக்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சங்கிகள் சோறு தண்ணி இல்லாமல் கூட இருந்துருவான். இன்னும் சொல்ல போனால் பொம்பளை இல்லாமல் கூட இருந்துருவான். பொய் சொல்லாமல் அவனால் இருக்க முடியாது. இதில் தலைமை சங்கியிலிருந்து கீழே உள்ள சங்கி வரைக்கும் எல்லாம் அப்படித்தான். அவர்கள் சொல்லக்கூடிய சொன்ன சொல்லி வருகின்ற பல்லாயிரக்கணக்கான பொய்களில் ஒன்றுதான் வக்ஃபு நிலத்தை பற்றி அவர்கள் சொல்லக்கூடிய பொய்களும். ஒருவர் தொலைக்காட்சி விவாதத்திலேயே பேசுகிறார். லட்சக்கணக்கான மக்கள் இந்த பொய்யை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி கூட கவலைப்படாமல் தொலைக்காட்சி விவாதத்திலேயே பேசுகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்கள் பாகிஸ்தான் என்கிற ஒரு நாட்டை விட பெரியது என்று சொல்கிறார்.
நம்முடைய நாட்டின் பிரதமர் ஒரு முறை சொன்னார், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் ஆணின் துணை இல்லாமல் ஹஜ்ஜுக்கு போவதற்கு நான் தான் உரிமை வாங்கி கொடுத்தேன் என்று சொல்கிறார். இப்படியெல்லாம் வெட்கமில்லாமல் கூச்ச நாச்சம் இல்லாமல் பொய்களை சொல்லிக்கொண்டும் பரப்பிக்கொண்டும் இருக்கக்கூடிய கூட்டம்தான் இன்றைக்கு இந்தியாவில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறை அதிகாரத்திலே வந்து உட்கார்ந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே அறிமுகம் செய்து வைக்கிற போது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசுகிறார். இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருப்பது முஸ்லிம்களின் நன்மைக்காகத்தான் என்று சொல்லுகிறார். பாராளுமன்ற மேலவையிலே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் அந்த வாக்கெடுப்பிலே பங்கேற்றுவிட்டு அதிகாலை வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நாடாளுமன்றங்களின் மேலவையில் வக்ஃபு திருத்த சட்டத்தின் மீது எட்டு மணி நேரங்கள் விவாதங்களை நடத்தினார்கள். இந்த எட்டு மணி நேர விவாதத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், முஸ்லிம்களின் நன்மைக்குத்தான் இந்த சட்டங்களை கொண்டு வந்தோம், கொண்டு வருகிறோம், கொண்டு வருகிறோம் என்று திரும்ப திரும்ப சொன்னார்கள். அவர் சொல்லுகிறார், இதை கேட்டு இந்திய மக்களாகிய நீங்கள் கூட ஒரு நிமிடம் சந்தேகப்பட்டிருக்கலாம், இவ்வளவு திரும்ப திரும்ப சொல்கிறார்களே முஸ்லிம்களின் நன்மைக்குத்தான் இந்த சட்டம் என்று. பிறகு எதற்காக இந்தியா கூட்டணியின் கட்சிகள் எல்லாம் இதை எதிர்க்கிறார்கள் என்று எங்கள் மீது உங்களுக்கு சந்தேகம் கூட வந்திருக்கலாம். ஆனால் அதிகாலை மூன்று மணிக்கு இந்த விவாதத்தை முடித்துவிட்டு பாராளுமன்றங்களின் மேலவையில் அதிகாலை மூன்று மணிக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். மேலவையிலும் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை. பாராளுமன்ற மேல மே மாநிலங்களவையில் மேலவையில் இந்த சட்டம் நிறைவேறினால் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட வேண்டும், அவ்வளவுதான்.
முஸ்லிம்களின் நன்மைக்குத்தான் இந்த வக்ஃபு சட்டம் என்று திரும்ப திரும்ப சொன்ன பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டம் நிறைவேறிய போது பாராளுமன்றத்திலே என்ன முழக்கமிட்டார்கள் தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அவர் கேட்கிறார், முஸ்லிம்களின் நன்மைக்கு சட்டம் கொண்டு வந்ததாக சொல்லிவிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போடுகிறீர்களே, அதிலிருந்தே தெரியவில்லையா நீங்கள் யாருக்காக சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று? இப்படித்தான் தலைமை சங்கியில இருந்து இங்கே கடைக்கோடி இருக்கக்கூடிய அத்தனை சங்கிகளும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற புலவர் பெருமான்கள். அவர்களுக்கு பொய்யை தவிர வேற எதுவும் தெரியாது. நீதிமன்றங்களை பற்றி இங்கே சொன்னார் ஷானவாஸ் சொன்னார், இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். முஸ்லீம்லே வழக்கு வழக்கு தொடுத்திருக்கிறது, திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது, காங்கிரஸ் கட்சி தொடுத்திருக்கிறது. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் இந்த வழக்கிலே தங்களை இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள். நான் இங்கே தெளிவாக சொல்கிறேன், எங்களிடத்திலும் பலரும் சொன்னார்கள், ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலும் ஒரு வழக்கை உச்ச நீதிமன்றத்திலே தொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அப்படி வழக்கு தொடுக்க போவதில்லை. வழக்கு தொடுத்திருப்பவர்களுக்கு எங்களுடைய சட்டக்குழு உதவி செய்யும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் வழக்கு தொடுக்க போவதில்லை. ஏனென்றால் இந்த நாட்டிலே தீர்ப்புக்கள் எல்லாம் கனவிலே வந்து சொல்லப்படுகிறவைதான். இந்த நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த வார்த்தையை சொல்வதற்காக யாரும் வருத்தப்பட்டுக் கொள்ள வேண்டாம். உச்ச நீதிமன்றத்திலே சிங்கம் போல் எழுந்து கர்ஜிக்கக்கூடிய பல சீனியர் அட்வொகேட்ஸ், மூத்த வழக்கறிஞர்கள் தங்கம் போல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களுக்கும் தலித்து பெருங்குடி மக்களுக்கும் இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்களிலே நீதி கிடைக்காது. Will not get justice in our judiciary system. இந்த நாட்டில் இருக்கின்ற நீதித்துறையின் பரிபாலனத்தில் தலித்துகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் நீதி கிடைக்காது. சென்னை உயர் நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதி இருந்தார், சி எஸ் கர்ணன் என்பவருடைய பெயர், தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் சொன்ன வார்த்தையை இந்த மேடையிலே என்னால் வாய் திறந்து சொல்ல முடியாது. நம்முடைய சுவாமிகளையும் அருட்தந்தையர்களையும் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய பெருமக்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அந்த வார்த்தையை இங்கே நான் சொல்லவே முடியாது.
அவர் சொல்லுகிறார், விவசாயிகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் ஏழை பாழைகளும் ஏனடா நீதிமன்றத்துக்கு வந்து உங்களுடைய காசு பணங்களையும் நேரங்களையும் வீணாக்குகிறீர்கள், வேற ஏதாவது வழிகளை பார்த்து கொண்டு போங்கள், நீதிமன்றத்துக்கு நீங்கள் எல்லாம் வராதீர்கள் என்று சொல்வது உயர் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி. இந்த லட்சணத்தில் எங்களுக்கு எப்படி நீதிமன்றங்கள் மீது நம்பிக்கை வரும்? நான் யாருக்கும் அவநம்பிக்கை விதைப்பதற்காக இந்த வார்த்தையை சொல்லவில்லை, அனுபவத்திலே சொல்கிறேன். ஒன்று சொல்லட்டுமா? வேளாண் சட்டம், இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை எல்லாம் வாரி சுருட்டி அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கொடுப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட வேளாண் சட்டம். மூன்று அடுக்குகள் அதிலே இந்தியாவினுடைய விவசாயிகளின் அடிவயிற்றிலே நெருப்பை பற்ற வைக்கக்கூடிய கொடுஞ்சட்டம் வேளாண் சட்டம். அந்த வேளாண் சட்டம் இன்றைக்கு இந்தியாவிலே கிடையாது தெரியுமா? bjp க்கு தனிப்பெரும்பான்மை இருக்கும் போதுதான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போதாவது bjp க்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது, அது ஒரு மைனாரிட்டி அரசு. நாயுடு தேவைப்படுகிறார், நிதிஷ்குமார் தேவைப்படுகிறார். அந்த இரண்டு ஊன்றுகோலை வைத்துக் கொண்டுதான் பொய் சொல்கிறார்கள் இரட்டை இன்ஜின் சர்க்கார் என்று. அது இரட்டை இன்ஜின் சர்க்கார் அல்ல, இரட்டை ஊன்றுகோல் சர்க்கார். மறைக்கிறார்கள். ஆனால் வேளாண் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது modi தனிப்பெரும்பான்மையோடு இருந்தார். அந்த சட்டத்தை சீக்கிய பெருமக்கள் எப்படி தோற்கடித்தார்கள் சொல்லட்டுமா? அந்த விவசாயிகளின் போராட்டத்துக்கு தலைமையேற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சென்னைக்கு வந்திருந்தார். ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்றார். அவர் மேடையில இதை போன்ற மேடையிலே சொன்னார், நாங்கள் எப்படி மூர்க்கத்தனமான முரட்டுத்தனமான இந்த அரசாங்கத்தை பணிய வைத்தோம் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், அரசாங்கத்தோடு ஐந்து அடுக்குகளாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஐந்து முறை. உள்துறை அமைச்சகம், விவசாய துறை அமைச்சகம், பிஎம்ஓ உடைய அபிஷியல்ஸ், இப்படி ஐந்து அடுக்குகளாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஒவ்வொரு பேச்சுவார்த்தையின் முடிவிலும் அரசு தரப்பிலே பேச்சுவார்த்தையிலே பங்கேற்கக்கூடியவர்கள் சொல்வார்களாம், எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, நாங்க மெஜாரிட்டி கவர்மெண்ட், ஒரு சட்டத்தை கொண்டு வர எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
நாங்க பார்லிமெண்ட்ல வச்சுட்டோம், பாஸ் ஆகுது. மேல் சபையில வைக்கிறோம், பாஸ் ஆகுது. எங்களுக்கு எம்பி இருக்கான், ஓட்டு போட்டான், சட்டம் ஜெயிச்சிருது. உங்களுக்கு இந்த சட்டம் பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்கள் என்று ஐந்து தடவையும் எங்களுக்கு அரசு தரப்பிலே பேசியவர்கள் சொன்னார்கள். நீதிமன்றத்துக்கு போங்கள், சட்டம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீதி பரிபாலன முறையிலே போய் இது அநீதியான சட்டம் என்று சொல்லுங்கள், நீதிமன்றம் சொன்னால் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று நீதிமன்றத்துக்கு போ போ என்று திரும்ப திரும்ப எங்களை தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், மேல செட் பண்ணிட்டு தான் எங்களை அங்க போ சொல்றான்னு புரிஞ்சுக்கிட்டோம். அங்க ஆட்களை செட் பண்ணிட்டு நீ அங்க போ அங்க போன்னு சொல்றான். அப்போது நாங்கள் முடிவெடுத்தோம், வீதியில கிடந்து போராடி உயிரை மாய்த்து கொண்டாலும் கொள்வோமே தவிர நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம் என்று முடிவெடுத்தோம். அதனால் நாங்கள் ஜெயித்தோம் என்று சொல்கிறார்கள். இப்போது சொல்லுங்கள், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டுமா? ஜமாத்துல் உலமா நீதிமன்றத்துக்கு போக வேண்டுமா? முஸ்லீம் லீக் போகுத, அதை குறை சொல்றீங்களா என்று கேட்கக்கூடும். பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஷாஃபி அண்ணனை வைத்துக் கொண்டு அப்படியெல்லாம் பேசிவிட முடியாது அல்லவா? எல் கே எஸ் மீரா மீதனை வச்சுக்கிட்டு அப்படி பேசிவிட முடியாது அல்லவா? முஸ்லீம் லீக்குக்கு நம்பிக்கை இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள், போகிறார்கள். திமுகவுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர்கள் நினைக்கிறார்கள், போகிறார்கள். இவர்கள் இருவரும் போவதால் நாங்கள் அவ்விருவருக்கும் உதவி செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் போக மாட்டோம். ஏனென்றால் இவர்களுக்கு கனவிலே யாராவது வந்து சொல்வார்கள், அதை கேட்டு ஏதாவது தீர்ப்புகளை சொல்வார்கள். துஷ்யந்தவே இந்த நாட்டினுடைய மிக மூத்த வழக்கறிஞர், பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வழங்கப்படுகிற வேளையில் நீதிமன்றத்தினுடைய பார்வையாளர் பகுதியில் இருந்தார் துஷ்யந்தவே. அங்கே இருந்து கொண்டவர் சொல்கிறார், நான் குலுங்கி குலுங்கி அழுதேன். இது என்னடா, இது என்ன நீதி பரிபாலன முறை? உலகத்திலே எங்கும் இல்லாத தீர்ப்பு. அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். ஒரு டிவி டிபேட்ல, டிபேட் அல்ல, அது ஒரு பேட்டி, ஒரு தொலைக்காட்சி பேட்டியின் போது அவர் குலுங்கி குலுங்கி அழுது விட்டு சொல்கிறார், பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பிறகு நான் இரவு முழுக்க அழுது கொண்டிருந்தேன். என்னுடைய மனைவி வந்து இரவில் என்னுடைய தோளை தட்டி, யாரோ பாதிக்கப்படுவதற்காக வேண்டி நீங்கள் ஏன் இப்படி உடலை வருத்திக் கொள்கிறீர்கள், வந்து தூங்குங்கள் என்று கூப்பிட்டார். அப்போதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. துஷ்யந்த் தவே சொல்கிறார்.
அதற்கு பிறகும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நாங்கள் நீதிமன்றத்தை நம்ப வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். நீங்கள் என்று சொன்னால் ஆட்சியாளர்களை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் என்றால் அவ்வளவு அப்பாவிகளாக நாங்கள் இருக்க விரும்பவில்லை என்பதைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நமக்காக துஷ்யந்தவே அழுதார், நமக்காக அருள் தந்தை வந்து பேசுகிறார். அவர் மிக அருமையாக சொன்னார், எங்களை நோக்கி அடுத்த அம்பை ஏவுவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். காரணம் முஸ்லீம்கள். உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்தோம், அல்லது உங்களை எதிர்ப்பதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, எனவே அம்பை எங்களை நோக்கி திருப்புகிறார்கள் என்று சொல்கிறார். நான் அருட்தந்தைக்கு சொல்வேன், எங்களை நோக்கி அவர்கள் ஏன் அம்பை ஏவுகிறார்கள் தெரியுமா? நான் சொல்லட்டுமா? உங்களை நோக்கி அம்பை ஏவுவதற்கு காரணம் நாங்கள். எங்களை நோக்கி அவர்கள் அம்பை ஏவுவதற்கு ஏன் துணிகின்றார்கள் என்று சொல்லட்டுமா? நாங்கள் தான் தலித் பெருங்குடி மக்களை சமமாக நடத்துகிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய டிராப்டிங் கமிட்டிக்கு முஸ்லீம் லீக் அனுப்பியது, முஸ்லீம்கள் அனுப்பினார்கள். நான் இன்னொன்றை சொல்கிறேன் உங்களுக்கு, சிஏஏவை அமல்படுத்தினார்கள் இந்தியாவிலே சட்டத்தை கொண்டு. அசாமிலே பார் கவுன்சில் சேர்மனாக இருந்தவர் டாக்டர் ரஷீத் சௌத்ரி சென்னைக்கு வந்திருந்தார். அவரை நான் மந்தைவெளி பள்ளிவாசலுக்கு அழைத்தேன், எங்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருந்தார். மக்களை திரட்டி மக்களிடத்திலே பேசுங்கள், இந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னோம், வந்து சொன்னார். அதிலே அவர் ஒரு ஆழமான வார்த்தையை சொன்னார். அதைத்தான் அருட்தந்தைக்கும் நம்முடைய அன்புக்குரிய சுவாமிகள் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொன்னார், இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களை, அதிலும் குறிப்பாக அஸ்ஸாமிலே வாழுகிற முஸ்லிம்களை, அதிலும் குறிப்பாக அஸ்ஸாமிலே இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களில் மாத்திரம் சிஏஏவை எதற்காக அவர்கள் மூர்க்கமாக அறிமுகப்படுத்த துடிக்கிறார்கள் என்று சொல்லட்டுமா? பிரிக்கப்படாத மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படாமல் இருந்தபோது அஸ்ஸாமும் வெஸ்ட் பெங்காலும் மேற்கு வங்காளமும் ஒரே மாநிலமாக இருந்த நேரத்தில், மேற்கு வங்காளமும் அஸ்ஸாமும் ஒரே மாநிலமாக இருந்த நேரத்தில், இன்றைக்கு எந்த ஐந்து மாவட்டங்களில் சிஏஏவை மூர்க்கமாக அமல்படுத்துகிறார்களோ அந்த மாவட்டங்களில் தான் டாக்டர் அம்பேத்கர் முஸ்லிம் லீக்கின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
சொல்வது நான் அல்ல, டாக்டர் ரசீத் சௌத்ரி. எத்தனை ஆண்டுகள் காத்திருந்து பழி வாங்குகிறார்கள் பார்த்தீர்களா? அவ்வளவு வெறி, அவ்வளவு கொழுப்பு, அவ்வளவு ஆணவம், அவ்வளவு திமிரு, எல்லாவற்றையும் முடக்கி போடுகிற ஒரு காலம் வரும் சகோதரர்களே. அவ்வளவு சீக்கிரத்திலே ஓடி ஒளிந்து கொள்ளுகிற சமுதாயம் அல்ல. உன்னை விட அப்பனுக்கு அப்ப நான் பார்த்தவன், எங்களை அழிக்க நீ வருகிறாயா பைத்தியக்காரா? வேற எங்கேயா சிவத்திலே போய் முட்டிக்கொள். ஆயிரம் ஆயிரம் எதிரிகளை பார்த்தவர்கள் நாங்கள். அம்பேத்கரை நாங்கள் ஏன் கொண்டு வந்தோம்? எங்களிடத்திலே ஒரு பாராளுமன்றத்துக்கு வேட்பாளர், டிராப்டிங் கமிட்டிக்கு ஒரு மெம்பர் இல்லை, அறிவாளி இல்லை என்பதாலா? எங்க பத்த வச்சா எங்க எரியும் எங்களுக்கு தெரியும். எங்கே அடித்தால் எந்த பல் விழும் என்று எங்களுக்கு தெரியும். தெரிந்துதான் அம்பேத்கரை கொண்டு வந்தோம். இந்த நாட்டினுடைய முதல் சட்ட அமைச்சர், ஜெயித்தது முஸ்லிம் லீக் வேட்பாளர். சரித்திரத்தை உன்னால் மாற்ற முடியுமா? நீ பாபரி மஸ்ஜிதை இடிப்பு இடித்து சரித்திரத்தை மாற்றுவாய், அம்பேத்கரின் சரித்திரத்தை நீ மாற்றி விடுவாயா? காலமெல்லாம் வெட்கப்படுகிற அளவுக்கு உனக்கு ஒரு தோல்வியை தந்த சமுதாயம் இந்த சமுதாயம். அம்பேத்கரை வெற்றி பெற வைத்து முட்டிக்கிட்டு சாவு போய் இந்த வரலாற்றை உன்னால் மாற்ற முடியாது. எங்களுக்கு தெரியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது ஏவப்படுகின்ற இந்த அடக்குமுறையை. ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம்களை வேட்டையாடுவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாயே. நான் சொல்கிறேன், இன்றைக்கு இந்த நிறைந்த அறிஞர் பெருமக்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், ஒரே இரவில் எங்கள் மீது ஏவப்படுகின்ற அத்தனை அடக்குமுறைகளையும் நிறுத்த எங்களால் முடியும். எப்போது தெரியுமா? நாங்களும் சனாதனம் சொல்லுகின்ற ஏற்றத்தாழ்வை ஒப்புக்கொண்டால் எங்களை விட்டு விடுவார்கள். தலையில பிறந்தவன், நெஞ்சில பிறந்தவன், காலில் பிறந்தவன், தொடையில பிறந்தவன், இந்த ஏற்றத்தாழ்வுகள் உண்டு என்று நாங்கள் ஒத்துக்கொண்டால் எங்களை விட்டு விடுவார்கள். ஆனால் அப்படி நாங்கள் சொல்ல முடியாது. சொன்னா அல்லாஹ் எங்களை மன்னிக்க மாட்டான். இந்த அநீதியை நிறுத்த எங்களால் முடியும். ஆனால் அவனுடைய அடிக்கு பயந்து அநீதியை ஒத்துக்கொள்ளுகின்ற மானங்கெட்ட சமுதாயமாக நாங்கள் இருக்க விரும்பவில்லை. மானத்தோடு சாவோம் அல்ல, வாழ்ந்து காட்டுவோம். முன்னால மானத்தோடு வாழ்வோம். நீ யார் என்று உலகத்துக்கே காட்டுவோம். ஒன்றை சொல்கிறேன் உங்களுக்கு தோழர்களே, ஒரு காலம் வரும். நான் கற்பனையாக சொல்லவில்லை, சில வரலாறுகளை படித்துவிட்டு சொல்கிறேன். ஒரு ஒரு பத்து நாடுகளில் நான் படித்து பார்த்த பத்து நாடுகளில் இது போன்ற அரசியல் சரிவுகள், ஏற்றத்தாழ்வுகளை படித்துவிட்டு சொல்கிறேன். ஒரு காலம் வரும், இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் கொள்ளையடித்த பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது இந்த நித்யானந்தாவா யாரோ ஒரு சாமியார் தீவுகளை வாங்கி, நம்ம சாமியார் தான் இருக்கார, அவர் பாவம் நம்ம கூட சேர்ந்தா எப்படி ஒரு உருப்படுவார், இப்படிதான் இருப்பார். அவர் வேற இடத்துல சேர்ந்துருந்தா வேற மாதிரி போயிருப்பாரு. நித்தியா அந்த மாதிரி ஏதாவது தீவுகளை வாங்கிக்கிட்டு அங்கே போய் இவன் தஞ்சம் போவான். அப்போது இந்தியாவை காப்பாற்ற நாம் தான் வருவோம். ஏனென்றால் இது நம்முடைய நாடு. நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தி உதிரத்தை சிந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்த நாடு. ஒரு சாமியாரின் ஆட்சி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது. ஆனால் அவர்களை போன்றவர்களால் உருவாக்க இதே சாமியார், நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, யூடியூபுக்கு போங்க, யோகி கிரைங் இன் பார்லிமெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்போவே நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். பாராளுமன்றத்தில் யோகி அழுகிறார், யோகி கிரையிங் இன் பார்லிமெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்க. யோகி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பான் பாராளுமன்றத்தில். எந்த யோகி? இரும்பு மனிதன் என்று அவர்கள் கற்பிதம் செய்து சொல்லுகின்ற அந்த யோகி, உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர். ஏன் பாராளுமன்றத்தில் அழுகிறார் தெரியுமா? அவர் எம்பியா இருக்கும் போது அழுதார் பாராளுமன்றத்தில். ஏன் அழுதார் தெரியுமா? இந்த நாட்டிலே நடைபெற்ற பதினோரு குண்டுவெடிப்புகளின் பின்னணியிலே யோகி இருக்கிறார் என்கிற சந்தேகத்தின் பேரில் காங்கிரஸ் ஆட்சியிலே என்ஐஏ அவரை விசாரித்தது தெரியுமா? அந்த விசாரணையை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் என்னை விசாரிக்கிறாங்கன்னு பார்லிமெண்ட்ல அழுத கோழைதான் இந்த யோகி. அவன் சட்டம் கொண்டு வந்து நாங்கள் செத்து போவோமா? ஏறி மிதிச்சிட்டு போயிட்டே இருப்போம். நீங்கள் கோழைகளை கொண்டு வந்து எங்களுக்கு முன்னால் காட்டுகிறீர்கள். ஆயிரம் ஆயிரம் வீரர்களை பார்த்தவர்கள் நாங்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த சட்டத்தினுடைய கோரமான ஒரே ஒரு பகுதியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சில பகுதிகளை சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்கிறது, யூஏபிஏ என்று சொல்வார்கள், Unlawful Activities Prevention Amendment Act. அது சுருக்கமா யூஏபிஏ என்று சொல்வார்கள். Unlawful Activities Prevention Amendment Act என்று அதற்கு பெயர். அந்த சட்டத்தை பற்றி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையர்கள் மூன்று பேர் கருத்து சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்றால், இந்த ஊப்பா சட்டம் என்பது இந்தியாவில் சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிராக தவறாக பயன்படுத்தப்படுகிறது. சொல்வது யார்? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கமிஷனர் சொல்றாங்க. அப்படி விமர்சித்திருக்கக்கூடிய அந்த ஊப்பா சட்டத்தை என்ன சொல்கிறான் என்றால், யாராவது வக்ஃபு பள்ளிவாசல்ல முத்தவல்லியா இருந்தாருன்னா, பள்ளிவாசல் முத்தவல்லி, மதரசா நிர்வாகி, வக்ஃபுடைய நிர்வாகி, தலைவர், செக்ரட்டரி, பொருளாளர், இப்படி யாராவது ஏதாவது ஒரு அமைப்புல மெம்பரா இருந்து, நிறைய நம்ம அமைப்பு இருக்கு பாருங்க, இந்த அமைப்புகள்ல மெம்பரா இருந்து இந்த அமைப்பு மேல ஒன்றிய அரசு ஊப்பா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த முத்தவல்லியை பதவி நீக்கம் பண்ணலாம். நான் கேட்கிறேன், இந்தியாவில் எந்த நிர்வாகத்துக்காவது இப்படி ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஊப்பா சட்டத்தை கொண்டு வந்து ஏன் முஸ்லீம்களுடைய மத நம்பிக்கை சார்ந்த ஒரு நிறுவனத்திலே கொண்டு போய் ஒரு சட்ட விதிகளிலே ஏன் நீ சேர்க்கிறாய்? உன்னுடைய கெடுநோக்கம் எங்களுக்கு புரிகிறது அல்லவா? இந்த சமுதாயத்து பெருமக்கள் வக்ஃபு கொடுத்தா செல்லாது சட்டம், நாம அவங்களுக்கு கொடுத்தா அது செல்லும். நாம அவங்கள்ட்ட மெம்பரா இருக்க முடியாது, அவங்க நம்மள்ட்ட மெம்பரா இருக்கணும், இருக்க முடியுமல்ல, இருக்கணும். அன்புக்குரியவர்களே, நேரம் கடந்து போவதால் நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஹிட்லரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். பதினேழு ஆண்டு காலம் பதினேழு ஆண்டு காலம் கொடிகட்டி பறந்தான் ஹிட்லர். கேட்பதற்கு ஆள் இல்லை. குடிமக்கள் மீது வன்முறையை ஏவினான். அந்த ஹிட்லர் பதினெட்டாவது ஆண்டு என்ன ஆனான்? பதினெட்டாவது வருடம் ஹிட்லர் என்ன ஆனான்? தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். தன்னுடைய காதலி இவா, அவருடைய காதலியின் பெயர் இவா, கள்ள காதலி. அந்த காதலியை தனக்கு பிறகு வேறு யாராவது திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அல்லது காதலித்து விடக்கூடாது என்பதற்காக அவளையும் சுட்டு கொன்றான். முசோலினி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் உமர் முக்தாரையே தூக்கிலிட்டான். இருபத்தி மூன்றாவது ஆண்டு அவனுடைய கதை என்ன? பொது இடத்திலே மக்களால் தூக்கிலிடப்பட்டான். அவனுடைய பாடியை வாங்கி அடக்கம் பண்றதுக்கோ எரிக்கிறதுக்கோ அவனுடைய பாடியை கிளைம் பண்றதுக்கு கூட, கேட்டு வாங்குறதுக்கு கூட அவருடைய குடும்பத்தினர் யாரும் வரவில்லை. குடும்பத்தினர் இருந்தும் வரவில்லை. குடும்பத்தினர் இல்லாதவனுக்கு என்ன கதி என்று நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் நாங்கள் பேசுகிறவர்களே அல்ல. எனவே வரலாற்றிலே இது போன்ற சர்வாதிகாரிகள் யாரும் நிலைத்ததில்லை. எனவே நீதிமன்றங்களுக்கு செல்லுங்கள் என்கிற அறிவுரையை தயவு செய்து எங்களுக்கு யாரும் சொல்லாதீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் போகட்டும், நாங்கள் உதவி செய்ய தயார். எங்களுடைய சட்ட நிபுணர் குழு உதவிகளை செய்யும். ஆனால் ஒரு தீர்ப்பை எழுதி ஐந்து நீதிபதிகள் எழுதினார்கள் என்று சொல்லிவிட்டு ஐந்து பேரும் கையெழுத்து போடாமலேயே ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வழங்கினார்களே, அதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? நான் யாரிடத்திலும் அவநம்பிக்கையை விதைக்க விரும்பவில்லை.
ஒரு நம்பிக்கை உண்டு. ஃபிரௌன் செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். நம்ரூதினுடைய மூக்குக்குள்ளே ஒரு கொசு புகுந்து அவன் அழிந்தே போனான். சர்வாதிகாரிகளின் இழி இறுதி முடிவெல்லாம் இழிவானதாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே எல்லா சர்வாதிகாரிகளும் இழிவான முடிவுகளுக்கு தான் ஆளாகி இருக்கின்றார்கள். நான் இங்கே அழுதோ, திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசும்போது சொன்னார், அல்லல் பட்டு ஆற்றாது வடிக்கும் கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு மனிதன் துன்பு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லாம ஒரு மனிதன் கண்ணீர் வடித்து அழுகின்றானே, அந்த கண்ணீர் அரசாங்கத்தையே அழித்து விடும் என்று சொன்னார். நாங்கள் அழுதெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு இன்னும் இந்த அநீதியை எதிர்த்து போராடுகின்ற துணிவு உண்டு என்கின்ற திமிரிலும் ஆணவத்திலும் சொல்கிறேன், உங்களை நீங்கள் அழிக்கப்படுகின்ற காட்சியை நாங்கள் இருந்து பார்ப்போம். எனவே அந்த நம்பிக்கையை மக்கள் மத்தியிலே விதைத்துவிட்டு சிறப்பான இந்த ஏற்பாட்டை செய்திருக்கக்கூடிய tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய அயராத உழைப்புக்கு எல்லாம் வல்ல ஏக இறைவன் நிறைவான நற்பாக்கியங்களை தந்துள்ள வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
ஜஸாக்கல்லாஹ். ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் இருங்க, தீர்மானம் சுவாசிக்கப்படும். தக்பீர் சொல்லி அந்த தீர்மானத்தை நம்ம ஆமோதிச்சு அதை நம்ம அந்த மாநாட்டினுடைய கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தீர்மானமாக நம்ம அதை உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம அனுப்பி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.